என்னன்னு கூட வந்து தெரியாம இன்றைய சமுதாயம் சமூகம் வந்து வளர்ந்து வருகிறது. இந்த ஒரு நிலையை வந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இறைவன் வந்து குரானில் சொல்வது போல் இறுதி தூதர் அவர்கள் அண்டை வீட்டாரை குறித்து ஒரு வார்த்தை வந்து சொல்றாங்க. அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் உண்மையான இறை நம்பிக்கையாளன் அல்லன். இந்த இறைவனுடைய வார்த்தைக்கும் இறை தூதருடைய வார்த்தையும் வந்து குறிப்பாக இந்த பரப்புரையில் நாங்கள் முன்வைத்து இந்தியாவில் வாழக்கூடிய அத்துணை சமுதாய சமூக மக்களிடத்திலையும் இந்த ஒரு விழிப்புணர்வை நாங்கள் வந்து என்ன செய்யறோம்னு சொன்னா ஏற்படுத்துறோம். இந்த விழிப்பாக இந்த பரப்புரையின் மூலமாக நாங்கள் அடையவிருப்பது என்னவென்று சொன்னால், மக்களிடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு வெறுப்புணர்வு, மக்களிடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்நிய தன்மை, இதெல்லாம் களையப்பட வேண்டும். அவர்களிடையே அன்பு வந்து பெருக வேண்டும். இந்த இந்திய திருநாடு என்பது வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட ஒரு நாடு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற ஒரு பெரும் கொள்கையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டில அனைத்து மக்களும் ஒன்றாக ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அன்போடு பண்போடு பரிவோடு பாசத்தோடு வாழணுன்ற ஒரு ரிசல்ட், ஒரு முடிவு எங்களுக்கு கிடைக்கணும்ன்ற அடிப்படையில் இந்த பரப்புரை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா மேற்கொண்டு வருகிறோம். அந்த பரப்புரை வந்து வெற்றி காண்பதற்காக ஜமாத் இஸ்லாமி அகில இந்திய அளவில் இந்த பரப்புரை என்ன செய்யணும்னு சொன்னா மேற்கொண்டு வருகிறோம். ஜமாத் இஸ்லாமிக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை கிளை அமைப்புகளும் இந்த பரப்புரைக்காக வந்து வேலை செய்யும். குறிப்பாக சில்ட்ரன்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் சொல்லுவோம், குழந்தைகளுக்காக இருக்கக்கூடிய அமைப்பு, இது சார்ந்து வந்து இந்த பரப்புரைக்காக வந்து வேலை செய்யும். மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய எஸ்ஐஓ, இளைஞர் அமைப்பா இருக்கக்கூடிய சாலிடாரிட்டி, மாணவியர் அமைப்பா இருக்கக்கூடிய ஜிஇஓ கேர்ள்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன், அதே போல மகளிர் அணி, இந்த மாதிரியான அத்துணை தளங்களையும் நாங்கள் இந்த பரப்புரையை வந்து மேற்கொண்டு மக்களுக்கு அண்டை வீட்டார் குறித்தான ஒரு விழிப்புணர்வை நாங்கள் வந்து ஏற்படுத்த நாங்கள் வந்து திட்டமிட்டிருக்கிறோம். இறை தூதர் அவர்கள் அவருடைய இந்த மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களோடு மக்களாக இணங்கி வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தையும் சமூகத்தையும் உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில நாங்கள் வந்து பணி செய்ய வந்து திட்டமிட்டிருக்கிறோம். இந்த பரப்புரையில வந்து நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு மத்தியில நான் வந்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். உதாரணத்துக்காக இன்றைய ஒரு பத்திரிகை நிகழ்வு, அதே போல தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்களாக இருக்கட்டும், அரங்க கூட்டங்களாக இருக்கட்டும், ஆளுமைகள் சந்திப்பு, பேராசிரியர்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, ஆளுமைகளுடனான நேர்காணலாக இருக்கட்டும், இது மாதிரி பல்வேறு பட்ட மக்கள் சந்தித்து இந்த ஒரு பரப்புரை குறித்து நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த போறோம். அரசியல் பிரமுகர்கள், அரசியல் தலைவர்களை வந்து சந்திக்க நாங்கள் வந்து திட்டமிட்டு இருக்கிறோம். இதன் மூலமாக நாங்கள் வந்து மடக்கோலைகள், புத்தகம், எங்களது இதழ்களாக இருக்கக்கூடிய வந்து சமரசம் போன்ற கருவிகளை நாங்கள் வந்து பயன்படுத்தி இந்த பரப்புரையை வந்து வெற்றிகரமாக நடத்து நடத்துவதற்காக நாங்கள் வந்து திட்டமிட்டு இருக்கிறோம். இந்த பரப்புரை மூலமாக மீண்டும் நான் வந்து சொல்கின்றேன், இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இறையாண்மை என்று சொல்லக்கூடிய வேற்றுமை ஒற்றுமை என்ற அந்த ஒரு தாரக மந்திரம் நிலைத்திருக்க வேண்டும். மக்கள் மீது மக்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த வெறுப்பு முழுமையாக கலைந்து வெறுப்பை வேறறுப்பதற்குண்டான அன்பை மேலோங்க செய்ய செய்வதற்குண்டான ஒரு புள்ளியாக இந்த அண்டை வீட்டாரிலிருந்து இந்த ஒரு பணியை வந்து தொடங்கணுன்றதுக்காக அண்டை வீட்டார் உரிமைகள், முன்மாதிரி அண்டை வீட்டார் முன்மாதிரி சமூகம் என்ற ஒரு மைய கருத்தில் நாங்கள் வந்து இந்த பணியை வந்து செய்ய திட்டமிட்டு இருக்கிறோம். இந்த பணி சிறப்பாக வந்து நடைபெறும்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. வெற்றிகரமாக நடைபெறும்ன்ற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. அதற்காக வந்து நாங்கள் முழுமையாக பிரார்த்திக்கிறோம். எல்லா புகழும்.
இல்ல, குறிப்பா வந்து அதாவது இந் இஸ்லாமியர்கள், இந்துக்கள் அதிகமா வசிக்கிற பகுதி அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணுவீங்களா? இல்ல வேற அந்த மாதிரி அது இருக்கா?
இல்ல, இது முஸ்லிம்களுக்கு உண்டான பரப்புரை மட்டுமல்ல. அதனாலதான் நாங்க முன்மாதிரி அண்டை வீட்டார் முன்மாதிரி சமூகம்னு சொல்லி வச்சிருக்கிறோம். சோ ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இந்தியாவில் வசிக்கக்கூடிய அத்தனை வித மதம், ஜாதி, இனம், பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் கடந்து அனைத்து மக்களுக்கும் உண்டான ஒரு பரப்புரையாக இது அமையும்ன்றது நாங்க வந்து சொல்லிக்கிறோம். அதுல குறிப்பாக தமிழகத்துல பார்த்தோம்னு சொன்னா இந்து முஸ்லிம்களுடைய ஒற்றுமை வந்து மேலோங்கி வந்திருக்குது இல்லையா? அது இன்னமும் வந்து தலை தோங்க வேண்டும். இன்னும் வந்து மேற்கொண்டு அந்த ஒரு அன்புகளும் பண்புகளும் வந்து சகோதரத்துவ உணர்வும் வந்து பெருகணுன்றதுக்காக அனைத்து வித சமுதாய மக்களோடு சமூக மக்கள் ஆக்சுவலா இந்த பரப்புரையை கையில் எடுக்கிறது எங்க ஜமாத் இஸ்லாமியத் என்ற ஒரு இயக்கம். இப்ப நாங்க வந்து அணுகக்கூடிய இந்த பரப்புரை சார்ந்து அணுகக்கூடிய மக்கள், நான் முன்னாடி சொன்னது போல அனைத்து வித சமூக மக்களையும் நாங்க வந்து அணுகுவோம். அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், அது வந்து எந்த வித மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அனைத்து வித மதங்கள் இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, பொதுமக்களும் சரி, சாமானியர்களும் சரி, எல்லாத்தையும் இந்த பரப்புரையை இணைச்சு நாங்க வந்து என்ன செய்யறோம்னு சொன்னா வேலை பார்க்க போறோம்.